வந்துட்டியா? மறுபடியும் ஜன்னலுக்கா வந்துட்டியா? என்ன எதுவும் பண்ண முடியாது உன்னால. ஆ, அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ குட்டி சாத்தானே. டேய், என்ன குழந்தைக்குள்ள வந்து சிரிச்சா விட்டுருவேன் நினைச்சியா? ஊர்க்காரன் எல்லாம் தெரியும் எனக்கு. பிச்சிருவேன் பிச்சு. அழியா அழியா.
என்ன மாமா?
அழியா, லஞ்ச் பாக்ஸ் எங்க?
அந்த டேபிள் கிட்ட தான் இருக்கு, எடுத்துக்கோங்க.
என்னது, நானே எடுத்துக்கோவா? பேக்ல தான் இருக்கா? எடுத்து வைக்க மாட்டியா? அது கூட செய்ய மாட்ற.
அதெல்லாம் முடியாது, அதுக்கு தானே நீங்க இருக்கீங்க.
ம், பாவம் எங்க அக்கா உங்க எல்லாம் மாட்டின்னு என்ன பாடுபடுதோ. ம், இது நான் காலில் கட்டி கொடுத்தது, இது என்ன புதுசாக இருக்கு? ம், பரவாயில்ல. ம். ஓ, எப்பா உயிரே போயிடுச்சுடா சாமி. ஏ அழியா அழியா.
என்ன மாமா?
என்ன இது?
இதுவா?
ம்.
போன வாரம் எடுத்துட்டு போன டிஃபன் பாக்ஸ் அங்கேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். இன்னைக்கு தான் நான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். அதெல்லாம் நல்லா க்ளீனாக கழுவி வச்சுட்டு வந்துங்க. பாய்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடியா கழுவி வைக்கணுமா? பக்கத்திலே போக முடியலையே, என்ன பண்ணலாம்? ஐடியா. Much better. எங்க அக்கா ரொம்ப பாவம். அடடா அடடா, சிங்கம் என்னமா பிடிக்குதுமான. ஏ பே,
அமைதிக்கெல்லாம் அமைதி.
அமைதியா இரு.
ஆ,
ஏய், நான் டிஸ்கவரி பார்த்துருக்கேன்னு தெரியும்ல, இப்போ எது கார்ட்டூன் சேனல் மாத்தின?
டிஸ்கவரியில் பார்த்தா போர் அடிக்கும் மாமா. ஷின்சான் பார்க்கலாம், ஜாலியாக ஹாப்பியாக இருக்கும்.
அழியா, கார்ட்டூன்லாம் பார்த்தேன்னு வச்சுக்க அறிவு வளராது, ஃபுல்லாக மங்கி போயிடும். டிஸ்கவரி பார்த்தா அறிவும் வளரும், நீ நல்லா மார்க் எடுக்கலாம் சயின்ஸில்.
ஆ
அதனால் டிஸ்கவரி பாரு. அங்கே வேறு உணவரே குரங்கு.
மாமா, டிஸ்கவரியில் ஒரே வைலன்ஸ் மாமா. ஷின்சான் பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதனால கார்ட்டூன் தான் பார்க்கணும்.
ஐயோ. அழியா, பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நடந்துக்கணும். அதான் சின்ன பிள்ளைக்கு அழகு. நீ போயிட்டு ஏதாவது படிக்கிற வேலை இருந்தா பாரு, இல்லை ஹோம்ஒர்க் ஏதாவது இருந்தால் அதை செய். என்ன காலங்காத்தால எது சொல்லி தொந்தரவு பண்ணாத, போ. பெரியவங்களை எப்போ பார்த்தாலும் ஏற்று பேசிட்டு.